ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி டே vlog எப்படி இருக்குன்னு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி வந்து மைண்ட் ரிலாக்ஸாகவே இல்லை. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, என்ன ஆச்சு உனக்கு, ஏன் வீடியோஸை சரியாக போட மாட்டேங்கிற, தம்ப்நெயில் சரியாக வைக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகலை. இன்றைக்கி வந்து பாப்பா ஸ்போர்ட்ஸ் டேன்னு சொல்லிட்டு நான் காலையிலே சொல்லியிருந்தேன். பிரக்யா இவங்கெல்லாம் வந்துட்டாங்க, பிரக்யா பெரிய பாப்பாலாம் வந்துட்டாங்க. ஸோ சரிஷ்மா வரக்கு கிட்டத்தட்ட 6 மணி ஆயிடுச்சு. கொஞ்சமாக யோசிச்சு பாருங்கள், காலைல போனவங்க 2 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடணும். வரவே இல்லை, கிட்டத்தட்ட 6 மணிக்கு வரா. மைண்ட் எப்படி ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ தனியாக இருக்கிறனாலேயே வந்து எனக்கு பெரிய மைண்டு வந்து டென்ஷனாகவே இருக்குது. ஸோ வெளியே வந்து பாட்டு கேட்டுகிட்டே இருக்குது எனக்கு. விநாயகர் சதுர்த்திக்கு வந்து பிள்ளையார் வச்சுருக்கோம்ல, அதனால் வந்து எனி டைம் ரேடியோ ஓடிட்டே இருக்குது. என்னால் வீடியோஸ் வந்து உங்களுக்கு சவுண்ட் ஏதோ ஒன்று பின்னாடி பேக்ரவுண்டில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ தான் வந்துட்டு 6 மணி ஆயிடுச்சு வர்றதுக்கு. நானும் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஃபோன் அடித்து பார்த்தோம், சொல்லிட்டாங்க, ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க லேட் ஆகும் வர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் ஒரு பயமாகவே இருந்துச்சு. வீட்டு பக்கம் தான் ஸ்கூலு, இருந்தாலும் என்னடா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, 2 மணிக்கெல்லாம் வரவன் நீ காணுன்னு சொல்லிட்டு ஒரு மைண்டாக டென்ஷன் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் வந்து வீடியோஸ் வரக்கும் லேட் ஆயிடுச்சு. சில சமயம் இப்படி தான் இருக்குது. சரி வந்து சார் லாஸ்ட்டில் பேசலாம். ஓகே, சரி அதுக்குள்ளே வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. வைச்சு ரெடி ஆகிட்டா. இன்றைக்கி வந்து எல்லோ கலர் ரோஸ் வந்து 2 ரோஸ் வந்துருந்தது. அப்புறம் வந்து பிங்க் கலர் மாதிரி ஒரு ரோஸ் அது ஒன்று வந்திருந்தது. சரின்னு சொல்லிட்டு கடைக்கு வந்து எனக்கு வந்து நேற்றுக்கே சொல்லிட்டு ஆர்டர் போட்டேன், எனக்கு ஃப்ரூட்டி வேணும், இது சிப்ஸ் வேணும்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு ரெண்டையும் வாங்கி கொண்டு வந்து கொடுத்துட்டு பால்வாடி கொண்டு வந்து விட்டாச்சு. ஸோ விட்டதுக்கப்புறம் பாருங்க ஒரே சந்தோஷமாயிருச்சு எல்லா பசங்களோட. அடே சாப்ப முத்தம் கூட கொடுத்தா எனக்கு. அப்புறம் எல்லா பசங்களுக்கும் வந்து பாய் சொல்லிட்டு ரொம்ப குட்டி குட்டி குழந்தைங்களா இருந்தாங்க. எனக்கு பார்க்கறக்கே பாவமாக இருந்துச்சு. நல்லா மழை பெய்யுது. எப்படி மழை பெய்யுதுன்னு பாருங்கள். பிள்ளைங்க ஸ்போர்ட்ஸ் விளாண்டாங்களா இல்லையான்னு தெரியல. இந்த மழையில் எதுக்கு தான் பசங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் வைக்கிறாங்கன்னு தெரியல. பாருங்களேன் எப்படி மழை பெய்யுதுன்ட்டு பாருங்கள். நல்லா மழை பிடிச்சிக்கிச்சு. நல்ல மழையாக இருக்குது. சரி நம்ம வேலையை பார்க்கலாம். ஸோ பசங்க விளாடுவாங்களா, வேறு ஸ்கூலுக்கு வேறு போகிறேன்னு சொன்னாங்க, போனாங்களா என்னன்னு தெரியல. ஸோ பிரக்யாவது புக்ஸு எதுவுமே எடுத்துகிட்டு போகல. பார்க்கலாம் என்ன விளையாண்டாங்க என்ன ஏதுன்னு வந்தால் தான் தெரியும், பார்க்கறது கேட்டு பார்க்கலாம். ஓகே, அப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ரேக்கெல்லாம் இருந்ததில்ல, அந்த இடத்துல எல்லாம் வந்து அவன் வச்சிருக்கிற இடத்துல எல்லாம் பூரா வந்து தூசியாக இருந்துச்சு. அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அவன் வேறு என்னது ரிப்பேர் ஆகிப்போச்சு. குளிர்காலம் வருது, கண்டிப்பாக வந்து மாற்றி ஆகணும். ஏன்னா அது என்னன்னு தெரியல, பூரா அந்த பட்டன் சிஸ்டம் இல்லை, அதனால் வந்து அதை சேஞ்ச் பண்ணணும். ஏற்கனவே ஒரு வாட்டி சேஞ்ச் பண்ணேன். இப்போ வந்து மறுபடியும் சேஞ்ச் பண்ணுற நிலைமைக்கு வந்துருச்சு. ஏன்னா வந்து அவன் வாங்கி கூட ரொம்ப வருஷம் ஆகிப்போச்சுங்க. அப்புறம் டியூப் லைட் வந்து 2 சைடில் வச்சுருக்கேன் எக்ஸ்ட்ரா 2. அன்றைக்கி என் வீட்டுக்காரர் கொண்டு வந்தாருன்னு சொல்லிட்டு சரி அது இருக்கட்டும், சப்போஸ் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ அதை தொடச்சி எடுத்து வச்சுட்டு பீரெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அப்புறம் ஃப்ரிட்ஜெல்லாம் கொஞ்சம் தொடச்சி விட்டேன். என்னதான் நம்ம தொடச்சாலும் அந்த தூசி வந்து விழுந்துக்கிட்டே இருக்குது. பவுட்ரு பூசுகிறாங்கல்ல, அப்போ ஏதோ ஒன்று வந்து சின்னதாக வந்து தூசிங்கெல்லாம் விழுந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து சும்மா வாரத்துக்கு ஒரு 2 தடவை தான் துடைப்பேன். அதுக்கு மேலெல்லாம் துடைக்க மாட்டேன். தினமும்லாம் துடைக்கிற பழக்கமெல்லாம் எனக்கு கிடையாது. அப்புறம் வந்து வீடெல்லாம் கூட்டி விட்டுருந்தேன். விளையாடிட்டு இருப்பாங்க நைட் நேரத்தில் படுக்கும்போது இந்த பொம்மைங்களை வச்சு விளையாடுவாங்க. அந்த பொம்மையோட விளையாடிட்டு நைட்டு தூங்கும் போது இந்த பொம்மையெல்லாம் அடியில் போயிடும். சரின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து மேலே எடுத்து வச்சுட்டு இன்னைக்கு பெட்டு கவர் எல்லாம் மாற்றி தலகாணி கவர் எல்லாம் வந்து எடுத்து போட்டு துவைக்கிறதுக்காக. அப்புறம் பேப்பர்ஸ் எல்லாம் பாருங்க, எல்லாம் வந்து அப்படி அப்படியே போட்டு வச்சிருப்பாளுங்க. அப்புறம் எல்லாம் கூட்டி விட்டுட்டு அப்புறம் பசங்க ரூமெல்லாம் பார்த்துட்டு கூட்டி விடணும். நான் வந்து ஒற்றையெல்லாம் வந்து வாரத்துக்கு ஒரு 2 தடவை 3 தடவை, சாரி வாரத்துக்கு ஒரு 2 தடவை தான் அடிப்பேன். அது எப்படின்னு தெரியல, அந்த தூசி மாதிரி ஒரு மாதிரி வந்து ஓப்பனாக இருக்குல்ல, முன்னாடி பால்கனி கொஞ்சம் ஓப்பனாக இருக்குல்ல, அதனால வந்து நிறைய தூசிங்கள்லாம் சேர்ந்துருது. நானும் வந்து ஒற்றை எடுத்துக்கிட்டே இருப்பேன், ஆனால் ஒற்றை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அவளுக்கு ரூம் பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. காலைல வந்து போகிற அவசரத்தில் எல்லா ட்ரெஸ்ஸுங்களாம் அப்படி அப்படியே போட்டு போயிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து துவைக்க வேண்டிய ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் எடுத்து போட்டேன். ஸோ துவைச்ச துணி துவைக்காத துணி எல்லாம் மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். நான் தான் பார்த்து பொறுக்கி போடணும். எடுப்பாளுங்க அப்படி அப்படியே வச்சிருப்பாங்க. அந்த ட்ரெஸ்ஸோட ஹேங்கர் கூட அப்படி எடுத்து மாட்ட மாட்டாளுங்க, அப்படியே வச்சுட்டு போயிடுவாளுங்க. என் பிள்ளைங்க இப்படி தாங்க, நான் என்னங்க பண்ணட்டும். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாம் உதறி விட்டு குப்பைங்கெல்லாம் எல்லாம் வெளியே எடுத்து கூட்டி விடணும். அப்போ பெட்ஷீட்டு நல்லா உதறி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பெட்ஷீட் உதறி போட்டேன். பெட்ஷீட் ஏன் இனி மாற்றலை அப்படின்னு நினச்சி தோணும் உங்களுக்கு. குளிர்காலத்தில் மாற்றிக்கலான்னு சொல்லி விட்டு வச்சிருக்கிறேன். அப்புறம் எல்லாம் கூட்டி விட்டு அவங்க ரூமையும் சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எல்லாம் கூட்டி விட்டு வெளியே வாசல்லாம் கொஞ்சம் கூட்டி விட்டுட்டோம்னாக்கா கொஞ்சம் நீட்டாக. எவ்வளோ குப்பைன்னு பாருங்களேன். நேற்றுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் ஒன்று விடாமல் எல்லாம் க்ளீன் பண்ணேன். படிக்கட்டுலேருந்து எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சேன். ஆனால் ஒரே நைட்டில் வந்து இவ்வளோ குப்பைங்கள் சேர்ந்துருது. என் பசங்களுக்கு இதுதான் வேலை. அதுவும் இந்த வயிற்று பிரக்யாக்கு இதே தான் பொழப்பு. படிக்கட்டில் நேற்றுக்கு பொறி வச்சு சாப்பிட்டு அந்த பொறி கீழே விழுந்துருச்சு. சரின்னு சொல்லி எடுத்து வீசிருப்பப்பா, நான் வேணா வேற தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அது அப்படியே கூட படிக்கட்டில் வந்து எராசிட்டு வந்துட்டாளுங்க. அப்புறம் அதெல்லாம் கூட்டி ஓரங்கட்டி வச்சுட்டு துணி இன்னைக்கு துவைக்க வேணாம்னு தான் நினச்சேன். மழை வர மாதிரி இருக்குது, மழைன்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நான் வந்து மழை காலைல பேஞ்சுது, மழை நின்னதுக்கப்புறம் வந்து துணி துவைச்சி போட்டேன். ஏன்னா வயிற்று வந்து வாமிட் எடுத்து பூரா வந்து அந்த யூரின் போய் எல்லாம் பெட்ஷீட் எல்லாம் போத்திக்கவே முடியல, பயங்கர ஸ்மெல்லு வந்துச்சு. இதை விட்டால் வேலைக்கு ஆகாது, நைட்டு இன்னைக்கு போத்திக்க முடியாதுன்னு சொல்லிட்டு துவைச்சே போட்டேன். காஞ்சுதான் காயிலேயே உள்ளே வந்து போட்டுக்கலாம், வேணா வேற பெட்ஷீட் வேணால் எடுத்துக்கலாம் உள்ள பாக்ஸ்குள்ளே இருந்து அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து துவைச்சி போட்டேன். ஏன்னா வந்து ரொம்ப ஸ்மெல் அடிக்குது, உச்சா ஊற்றி ஊற்றி அந்த வாமிட்டோட ஸ்மெல்லு. துவைக்க நேற்றுக்கு ஒரு நாள் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துட்டேன். இன்னைக்கு வந்து படுக்க முடியாது. நானும் வயிற்றும் வந்து தனியாக படுத்துக்குவோம், அவங்களாம் ஒரு அவங்க 3 பேர் தனியாக படுத்துக்குவாங்க. அதனால வந்து எனக்கு வயிற்று என் மேலேயே சில சமயமெல்லாம் வாமிட் பண்ணி என் ட்ரெஸ்ஸு மாற்றிக்கிறதில்ல, அப்படியே பேசாமல் படுத்துக்கிறது. சில சமயம் எங்கள் நைட்டு ஒவ்வொரு நாளைக்கு பார்த்துருப்பீங்க அண்ணா டிஷர்ட்லாம் போட்டுக்கிறது, நான் கைக்கு கிடச்சதை எடுத்து அப்படியே போட்டுக்கிறது. அப்புறம் கிளைமேட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த இடத்த பாருங்களேன், அப்படியே அந்த பனிமூட்டம் அப்படியே வந்து மிதந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. மத்திய நேரம் 12 மணி இருக்கும் அப்போ எடுத்தது தான். இப்படியே தான் இருக்குது கிளைமேட். ஆனால் சூப்பராக இருக்குது, எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. தினமும் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே நின்று பார்ப்பேன், அழகாக இருக்கும். இந்த ஊட்டி கொடைக்கானலில் இருக்கும் அந்த மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும் ஜில் ஜில்லுன்ட்டு. அப்புறம் வந்து செடியில் பாருங்கள், மொக்கு பாருங்கள் எவ்வளோ மொக்கு வச்சிருக்குன்ட்டு. எனக்கு இந்த செடியில் நிறைய மொக்கு வச்சதுமா அவ்வளோ சந்தோஷமாயிருச்சு. ஒரே கிளையில மட்டும் அப்படியே கொத்தா மொக்கு வச்சிருக்குது. பார்க்கறதுக்கு என்னமோ உங்களுக்கு சின்னதாக இருக்க மாதிரி இருக்கு, ஆனால் விரிஞ்சதுக்கு அமுக்கா காமிக்கிற பாருங்க, நிறைய மொக்கு வந்திருக்கு, நிறைய கிளைகள் கூட வந்துருச்சு. எனக்கு ரொம்ப ஆசையாயிருச்சு. ஏன்னா நான் வந்து இது வச்சு ஒரு மாதம் கிட்டத்தட்ட செடி வளரவே இல்லை, இப்போதான் வந்து வளர ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து ஒரு பேப்பர் ரோஸ் மாதிரி, இதுவும் இப்போதான் மொக்கு வச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. பூ வந்தாதாங்க சந்தோஷமா இருக்குது. இது வந்து சீசனுக்கு தான் வரும் போல, நல்லா தளைஞ்சிருச்சு. ஆனால் ஜாதி முல்லை பூ, இது அடுக்கு ஜாதி முல்லி. செம்பருத்தியும் பாருங்க நல்லா அடர்த்தி வந்துச்சு. ஆனால் நான் வந்து கிள்ளி விட்டேன். கிள்ளி விட்டதுனால கொஞ்சம் ஓரளவுக்கு வந்துருச்சு. கருவேப்பிலை பாருங்க அப்படியே கொஞ்சம் நல்லா பெருசாக வந்துருச்சு பாருங்க. அப்புறம் வந்து மருதாணி நான் வரவே இல்லை வரவே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஸோ எவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்க. அப்புறம் வந்து முருங்கைக்கீரை இப்போதான் வந்து நல்லா தழையுது. இந்த பப்பாளி எப்போ பழுக்கணும் பழம் வைக்கணும்னு தெரிய மாட்டேங்குது. நானும் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிற ஒரு பிஞ்சுனா அது வைக்குமான்னு சொல்லிட்டு, ஆனால் இப்போ வச்ச பாடு காணோம். ஸோ சொல்லிட்டு அப்படியே லேசாக அப்படியே மேலாப்பில் கவர் பண்ணிட்டு வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. துணி மேலே காயப்பட்டு கொஞ்ச நேரமே இருக்கும், ஒரு 3 மணி இந்த சாரி 2:30 மணி இருக்கும். அப்போ மழை வந்துருச்சு. பாப்பா கரெக்டாக ஸ்கூல்லேருந்து வந்தால் நான் போய் மேலே துணி அவசர அவசரமாக பொறுக்கிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்து கீழே அப்படியே தூக்கிலேயே காய போட்டுக்கலான்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு துணி காஞ்சிருச்சு, ஓரளவுக்கு காயல, கொஞ்சம் காஞ்ச துணிங்க மட்டும் எடுத்து வச்சிடலான்ட்டு அப்படியே டயர்ட் ஆயிடுச்சு. கரெக்டாக போய் பிரக்யாவை கூட்டிகிட்டு வர மழை பிடிச்சிக்கிச்சு. மத்தியானம் ட்ரெஸ் எல்லாம் எட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா மழை பிடிச்சிக்கிச்சு பாருங்கள். செம மழை, சாரல் வந்து அப்படியே முன்னாடி வரைக்கும் தெரிக்குது. நம்ம பால்கனியில் முன்னாடி வரைக்கும் தெரிச்சிட்டு இருந்தது. கொஞ்ச நேரத்துலேயே படபட படன்னு மழை பெஞ்சிருச்சு. வீடு வந்து இருட்டாக இருக்குது. கரண்ட் வந்து வந்துட்டு வந்துட்டு போகுது, ஏன்னு தெரியல. மழையினால பிரச்சனையே என்ன ஏதுன்னு தெரியல. கரண்ட் வந்து சரியாக விட மாட்டேங்கிறாங்க. இப்போதான் கரண்ட் போயிட்டு வந்துச்சு. வீடு அவ்வளோ இருட்டாக இருக்குது. என் மொபைல் லைட்டுனால வந்து உங்களுக்கு வெளிச்சமாக தெரியுது. மத்தியானம் சாதம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் சாதம் தான் பண்ணியிருந்தேன். எலுமிச்சம்பழம் அன்னைக்கு வந்திருந்துன்னு சொல்லிட்டு நிறையா வாங்கியிருந்தேன். நான் சாப்பாடு எடுத்து ஊட்டி விடலான்னு பார்த்தா எப்படி தொங்கிட்டு கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறா பாருங்க. அப்படியே விளாட வச்சுட்டு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருந்தேன். சாப்பிட மாட்டேன்ட்டா. இப்போதானே சளி பிடிச்சி ஓரளவுக்கு நல்லாச்சு, ஏன் எலுமிச்சம்பழம் சாதம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கேட்பீங்க. பாப்பா, பெரிய பாப்பாவுக்கு வந்து எலுமிச்சம்பழம் சாதம் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் எலுமிச்சம்பழம் சாதம் வந்து செஞ்சேன். இவளுக்கு இவங்களும் அந்த அந்த இந்த மாதிரி புளி சாப்பாடு, எலுமிச்சம்பழம் சாப்பாடு, தக்காளி சாப்பாடு எப்படின்னா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவா. அதனால தான் மதிய நேரத்தில் கொஞ்சம் இன்னும் எப்பயாவது ஒருக்கா அந்த மாதிரி செஞ்சுட்டேன்.
டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து சாப்பிட்டா. ஓரளவுக்கு வந்து நேத்திக்கு வந்து ஒரே ஒரு ரொட்டி தான், காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அந்த ஒரு ரொட்டிலேயே வந்து இருந்துக்கிட்டா. பாலும் குடிக்கல, டீயும் குடிக்கல, ஒன்றும் குடிக்க மாட்டேன்ட்டா. இன்னைக்கு காலைல வந்து கொஞ்சம் பாஸ்தா சாப்பிட்டா. அதுக்கப்புறம் இப்போ வந்து லெமன் ரைஸ் சாப்பிட்றா.
ले ना, ले खा ले।
ஜூத்தா எடுத்து வை முதல்ல, ஜூத்தா எடுத்து வை. பேக் கண்ட இடத்துல வச்சுக்காத. மணி பாருங்க, 6 மணி ஆயிடுச்சு. இப்போ தான் ஸ்கூல்லேருந்து வந்தா. ரொம்ப முனிர்காக்கு அந்த பக்கம் போய், சாரி, மோத்தி பார்க்குக்கு அந்த பக்கம் ஏதோ போயிட்டு வந்திருக்கிறா போல ஸ்கூலுக்கு. இன்ன வரைக்கும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்து எனக்கு மண்டை பைத்தியமே பிடிச்சி அவளுக்கோசரமே எதிர்பார்த்துட்டு உட்காந்துருந்தேன். என்ன சண்டை?
चलो तो चलो खाते।
அவளுக்கும் கூட.
मैंने उसको दे दिया था।
कहाँ दिया था? एक ही से काम चलेगा, दे दो।
हाँ, केक बनाई।
हम तो खा लिया।
तुमने खाया, मेरे को नहीं बताया।
मैंने बनाया ही नहीं है, उससे मैंने झूठ बोला था। दिमाग खराब हो गया क्या तुझे?
मैं तूने खाया था, झूठ मत के।
हाँ, झूठ मत कर, तूने खाया था।
मैंने कहा है तो अंदर फ्रिज में रखा है। दिमाग खराब करके लेकर खिलौना लेकर रख।
क्या है?
मैंने तुझे दिया नहीं था।
माँ, कढ़ाई कहाँ है?
देख ना, दे रही है।
கொடுத்து அனுப்பிச்சது கூட திங்கலையா? அப்படியே வந்துருச்சு.
अरे।
அது வேற ஒன்றும் இல்லை, நான் ஏன் வீடியோஸ் வந்து சரியாக கொடுக்கவே மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. தெரியும் முதல்லயே உங்களுக்கு வந்து வீடியோஸில் வந்து தம்ப்நெயில் எப்படியெல்லாம் க்ரியேட் பண்ணி வைப்பேன். எல்லாருமே நினைப்பாங்க தம்ப்நெயில் வந்து எதுக்கு தான் இவ்வளோ நல்லா, எல்லாத்துக்குமே பிடிக்கும் தம்ப்நெயில் வச்சு வச்சு எல்லாத்தையும் இழுக்கிறது. வீடியோஸ் நல்லா பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து எனக்கு மைண்ட் ரிலாக்ஸாக இல்லை, ரொம்ப டென்ஷனாகவே இருக்குது. எதுக்கு எடுத்தாலும் பசங்களை நினச்சி, பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு கரெக்ட் டைமுக்கு வீட்டுக்கு வரணும், பசங்களை போய் கூட்டிகிட்டு வரணும். அவங்களவே எனக்கு வந்து டார்கெட் பண்ணி அவங்க வந்து சேருவாங்களா என்ன ஏதுன்ட்டு ஒரே ஒரே டென்ஷனாக இருக்குது. இப்போ தான் பொம்பளை பிள்ளைங்களை வெளியே போயிட்டாக்கா என்னென்னமோ நடக்குதா, அதெல்லாம் பார்த்து பார்த்து ரொம்ப பயமாயிருச்சு. அதனால தான் வந்து இப்போ எனக்கு மைண்டு வந்து ரிலாக்ஸாகவே இல்லை. வீடியோஸ் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறேன்னா, ஒன்று வந்து ஒன்று என் உடம்பும் நல்லா பார்த்துக்கணும், பசங்களையும் பார்த்துக்கணும். எனக்கு டென்ஷனாக இருக்குது. கொஞ்சம் எனக்கு டைம் ஆகும் இந்த இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு. அவர் இருந்தபோது ஒரு மாதிரி இருந்துச்சு. என்னதான் வந்தாலும் திட்டுனாலும் அது உடனே உடனே மறந்துட்டு எனக்கு வந்து வீடியோஸ் வந்து கரெக்டாக போட்டுகிட்டே இருப்பேன். என்னோடய வேலைகள் என்னமோ அதை மட்டும் போட்டுக்கிட்டு சரியாக செஞ்சுக்கிட்டே வீடியோஸ் கொடுத்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் வந்து இப்போ என்ன எப்படின்னாக்கா, பசங்களை வந்து பார்க்கறத விட அது என்னன்னு தெரில, அது ஒண்டியாக இருக்கங்காட்டிக்கு எனக்கு வந்து ரொம்ப மன அழுத்தமாக இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை, ப்ரெஷர் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அதனால தான் வந்து என்னால் வீடியோஸ் வந்து சரியாக கொடுக்கவே முடியல. நானும் வந்து உங்களுக்கு கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். பட் வந்து நான் நினைப்பேன் வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறேன், பட் தம்ப்நெயில் வந்து கரெக்டாகவே வைக்கிறதில்ல. என்ன என்னமா எழுதியிருக்க, என்னமா எழுதியிருக்க அப்படின்னு கேட்குறீங்க. தோண மாட்டேங்குது, எதுவுமே தோண மாட்டேங்குது. ஏன் இப்படி இருக்குன்னு நானே சொல்லுவேன், ஏன்டி இப்படி இருக்கிற, மாறடி மாறடின்னு சொல்லிட்டு நானே வந்து எனக்குள்ள ஆறுதல் பண்ணி நான் கொண்டு வரேன். அப்படி வந்து என்னால் வந்து ரிலாக்ஸாக பண்ணி பேசி என்னால் கொண்டு வர முடியல. சொல்லுவேன் நான் சில சமயம் எனக்குள்ளேயே நான் பேசிக்குவேன், மாற்றிக்கோ உன்னை நீ மாற்றிக்கோ, இப்படித்தான் நம்ம லைஃப் இருக்குது, மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் மனசாட்சிக்குள்ளே நான் பேசிக்குவேன். பட் அப்போதைக்கும் கொஞ்சம் சரி இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தாலும் திரும்ப வந்து அந்த ப்ரெஷர் வந்து எனக்கு போட்டு அமுத்துது. நல்லா இருக்கேன், வீடியோஸ் காலைல வந்து எடுக்கலான்னு எடுப்பேன். அப்புறம் பார்த்தா போய் பேசாமல் சோர்வாக படுத்துக்குவேன். எனக்கே சில சமயம் தோணும், ஏன் நம்ம இப்படி இருக்கிறோம், நம்ம பாட்டை போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு என்ஜாய் பண்ணிட்டு வீட்டு வேலைகளை செஞ்சுட்டு போமே, ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்ட்டு. அது ஆட்டோமேட்டிக்காக நானும் பார்க்குற ஒரு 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 மாதம், ஒரு 1.5 மாதமாகவே இப்படி தான் இருக்கேன். நான் வந்து பேசாமல் பேசாமல் போய் படுத்துக்கிறேன், பெட்டில் ஏறி ஏறி படுத்துக்கிறேன். அது ஒரு மாதிரி இப்போ படுத்துட்டு எதை எதை யோசிக்கிறேன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது, என்னத்தை யோசிக்கிறேன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. மைண்டு ஒரு மாதிரியா போயிட்டுருக்குது. நான் சரி அது வந்து கொண்டு வெளியே கொண்டு கொஞ்சம் வெளியே வரணுங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து இருக்கிறேன். இல்லைன்னா நான் மென்டல் ஆயிடுவேன் நிஜமாலுமே. பிள்ளைங்களோட பேசிட்டு விளையாட்டு அவங்களோட வந்து கொஞ்சம் இப்போ வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த மழை நின்றுச்சுன்னா கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலான்னு தோணுது. ஏன்னா வாக்கிங் மாதிரி போயிட்டு வரலான்னு தோணுது. ஏன்னா ரொம்ப ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்குது, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னென்னு தெரியல, எனக்கு சொல்ல தெரியல, சொல்ல தெரியல உங்ககிட்ட. அவ்வளோக்கு அவ்வளோக்கு வந்து மனசுக்குள்ள அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. என் வீட்டுக்காருக்கு புரியவே மாட்டேங்குது நான் என்ன சொன்னாலும். அவருக்கு என்ன மைண்ட் செட்டில் இருக்கிறாருன்னு எனக்கே தெரியல. நிஜமாலுமே நான் சொல்கிற எதுவாக சொன்னாலும் அவர் வந்து எடுத்துக்கவே மாட்டேங்கிறாரு. ஏன்னு எனக்கே தெரியல. எல்லா ஆம்பளைங்க இப்படித்தானான்னு எனக்கு தெரியல. அப்போ நானும் எவ்வளோ விஷயங்கள் வந்து சொன்னாலும் அவருக்கு மைண்ட் செட்டில் புரிய மாட்டேங்குது. எனக்கு தனியாக இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அவர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கோ, அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கோன்னு சொல்கிறாரு. பட்டு அது என்னமோ மாதிரியே இருக்குது, ஓடிட்டு இருக்குது லைஃபு. என்ன பண்ணுறது? இப்போ அக்கா தங்கச்சிங்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டு விளையாடிட்டு இருக்கிறாளுங்க. அதனால தான் என்னால் வந்து வீடியோஸ் என்னால் சரியாக கொடுக்க முடியல. கொஞ்சம் எனக்கு டைம் வேணும். எனக்கு கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்து எங்கேயாவது ரிலாக்ஸாக போயிட்டு வந்தால் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும்னு தோணுது. பார்க்குறேன். எனக்கு இந்த மழை தொட்டி தான் எங்கேயும் போகிறதில்ல, மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது எனி டைம். துணியெல்லாம் கொண்டு வந்து இப்படியே உள்ளேயே காய போட்டுக்கிட்டேன். இங்க பாருங்கள், எல்லா துணியெல்லாம் இப்படியே காயுது. சரி, சவுண்டில் உங்களுக்கு கேட்குதா என்னன்னு தெரியல. சரி, இதோட நான் வீடியோஸ் முடிச்சிடுறேன். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.